முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலனே சண்முக சடாச்சரனே கனவிலும் நனவிலும் நீ காக்க ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. செல்வச் செழிப்பை வாரி வழங்கக்கூடிய ஆடி கிருத்திகை எவ்வாறு எளிய முறையில் விரதம் இருப்பது என்பதை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். ஆடி கிருத்திகை, கிருத்திகையோட சிறப்பு என்ன? கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் என்கின்ற நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தான், 6 பெண்கள் தான் நம்ம முருகப்பெருமானோட தாயார் என்று நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள். அந்த 6 பெண்களும் பாலூட்டி சீராட்டி வளர்த்த ஞான குழந்தை தான் நமது முருகன். அதனாலேயே சிவபெருமான் அந்த கிருத்திகை பெண்களை, கார்த்திகை பெண்களை கார்த்திகை நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரமாக அமைத்து விட்டாள். அந்த 6 நட்சத்திரமும் ஒன்றாக இணையக்கூடிய நாளைத்தான் கிருத்திகை என்று சொல்வோம். அந்த நாளில் விரதம் இருந்தால் முருகனோட ஆசி பல மடங்கு பெருகி நமக்கு கிடைக்கும். அதுவும் கார்த்திகையில் வரக்கூடிய கிருத்திகைக்கும் ஆடியில் வர கிருத்திகைக்கும் தான் பலம் அதிகம், சக்தி அதிகம் என்று சொல்கிறார்கள். ஆடி கிருத்திகை என்று நாம் செய்யக்கூடிய விரதங்கள், நம்ம பண்ணக்கூடிய தான தர்மங்கள் 6 மடங்காக பெருகி நமக்கு பலனையும் பயனையும் தரும் என்று கந்தபுராணத்திலேயே பதிவு செய்து உள்ளார்கள். அதன்படி வரும் திங்கட்கிழமை ஆடி கிருத்திகை வருகிறது. அதாவது ஆகஸ்ட் 2ஆம் தேதி திங்கட்கிழமை ஆடி கிருத்திகை வருகிறது. அந்த நாளில் கண்டிப்பாக வாய்ப்பிருக்கக்கூடிய அனைவருமே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் முருகனை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க காலையும் மதியமும் நீராகாரங்களை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்க. அதற்கு முன்னாடி ஒரு சொம்புல தண்ணி எடுத்து வச்சிடணும் உங்கள் சாமி ரூமில். அங்கே கிருத்திகை பெண்கள் வருவாங்க, முருகனோட ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணிக்கு முன்னாடி உட்கார்ந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், முருகனோட மூல மந்திரம், ஓம் சரவணபவ மந்திரம் உங்கள் மனதுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நான் உங்களுக்கு அகத்திய பெருமான் சொன்ன சில சூட்சும மந்திரங்களையும் முக்கியமான முருகன் மந்திரத்தையும் கீழக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த மந்திரங்களை சொல்லி அந்த நாளில் முருகன் வழிபாட்டை செய்யுங்க. வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே அந்த நாளில் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய 6 கன்னி பெண்களுக்கு, அதாவது வயசுக்கு வந்த கல்யாணமாகாத வயசுக்கு வந்த பொண்கள் 6 பெண்களை பார்த்து ஏதாவது தான தர்மம் கொடுங்க. ஒரு வெத்தலையில் வச்சு ஒரு சிறு காணிக்கை கொடுங்க, அல்லது ஒரு ஸ்வீட் பாக்ஸோ ஒரு கிஃப்டோ 6 பேர்த்த தேடி கொடுங்க.
அது உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தி தரும். அது ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அனைவரும் இதை பயன்படுத்தி பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து ஆடிப்பெருக்கு என்ற பல சூட்சமங்களை பதிவு செய்கிறேன். மறக்காமல் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகனின் முழு ஆசையும் உங்களுக்கு கிடைக்கட்டும். மனதார வேண்டி வாழ்த்தி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம். ஜெய் ஆனந்தம்.